இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் தெரியாமல் நீங்கள் இந்த ஈர்ப்பு விதி பற்றி எவ்வளவு தேடி தெரிஞ்சுக்கிட்டாலும் எல்லாமே வீண்தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், பொறுமையாக இதை கேளுங்க. நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காது அப்படின்னு ரெண்டு விஷயம் வந்து இருக்குது. அதில் பிடிச்சதை நினச்சி உங்களுடைய மனம் தொடர்ந்து அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த விருப்பங்கள் வந்து அந்த அல்டிமேட் எனர்ஜி சோர்ஸில் ஒரு அதிர்வெண் நிலையாக மாற்றி வைக்கப்படும். நீங்கள் அந்த விருப்பத்தை வந்து உணரக்கூடிய அந்த நேரத்தில் அந்த எனர்ஜி சோர்ஸ் அதை உடனே அதிர்வெண் வடிவத்தில் உருவாக்கி அதை வந்து தயாராக வச்சுருக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய அந்த விஷயத்த நிஜத்தில் வந்து உங்களுக்கு அது தர வரைக்கும் அது உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷனுக்கு இணையான வைப்ரேஷன்லேயே நீங்கள் தொடர்ந்து இருக்கணும். அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய அந்த விஷயத்தோட அந்த உணர்வு நிலையிலேயே நீங்கள் தொடர்ந்து இருக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பற்றி நீங்கள் தொடர்ந்து சிந்திக்காமல் விட்டீங்க அப்படின்னா அது நெகட்டிவ் எமோஷனாக மாறிடும். அப்படி மாறும்போது அன்வான்ட் சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். சிலருக்கு வந்து என்ன தோணுன்னா, ஏன் என்னோட வாழ்க்கையில் மட்டும் நான் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அன்வான்ட் சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகுது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்பக்கூடிய அந்த விஷயத்தோட வைப்ரேஷன் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய வைப்ரேஷனோட மேட்ச் ஆகாமல் இருக்கிறது தான் அதுக்கான காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், நீங்கள் விரும்பக்கூடியது ஒரு பொருளை இல்லை, அது மூலமாக கிடைக்கக்கூடிய உணர்வுகளை தான். அதாவது உங்களுக்கு ஐஃபோன் தேவையில்லை, அந்த ஐஃபோன் வச்சிருக்கிறது மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணர்வு தான் உங்களுக்கு தேவை. உங்களுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் தேவையில்லை, அதை வச்சிருக்கிறது மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உணர்வு தான் தேவை. உங்களுக்கு ஆடம்பரமான வீடு தேவையில்லை, அந்த வீட்டில் இருக்கும்போது உருவாக்கக்கூடிய அந்த உணர்வு தான் உங்களுக்கு தேவை. நீங்கள் ஆசைப்படுற நபர் உங்களுக்கு தேவையில்லை, அந்த நபர் கூட இருக்கும்போது உருவாகக்கூடிய அந்த உணர்வு தான் உங்களுக்கு தேவை. இந்த மாதிரி நீங்கள் ஆசைப்படுற ஒவ்வொன்றும் உங்ககிட்ட இருக்கும்போது உங்களுக்குள்ள உருவாகக்கூடிய அந்த ஃப்ரீடம், எக்ஸைட்மெண்ட் மாதிரியான உணர்வுகள் தான் உங்களுக்கு தேவை. ஸோ அந்த உணர்வை வந்து நீங்கள் இப்போவே அனுபவிக்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த அல்டிமேட் எனர்ஜி சோர்ஸில் நீங்கள் ஆசைப்பட்டது உருவாக உங்களுடைய உணர்வு நிலை கண்டிப்பாக மாறியே தீரணும். அதுக்காக வெளியில் எந்த விஷயமும் மாறணும்னு அவசியம் இல்லை. வெறுமனே உங்களுடைய உணர்வுகள் மட்டும் மாறினா போதும். அப்படி மாறினாலே உங்களுக்கான தெளிவான பார்வை, புதிய சிந்தனை, தேவையான மனிதர்கள், நிகழ்வுகள் எல்லாமே உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். நீங்கள் மற்றவங்க மாறினாதான் எனக்கு நல்ல உணர்வுகள் வரும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அது வந்து பவர்லெஸ் மைண்ட் செட். அந்த சூழ்நிலையில உங்களை நோக்கி எதுவுமே வராது. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கான பிரபஞ்சத்தின் மையம் அவங்க தான். அவங்களுடைய யூனிவர்ஸோட சென்டர் அவங்க தான். அவங்க உங்கள் யூனிவர்ஸோட சென்டர் இல்லை. அவங்க மாறினா உங்கள் வாழ்க்கை மாறாது. நீங்கள் மாறணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் மாறணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் தான் கட்டுப்படுத்தணும். அதுதான் உங்களுக்கான உண்மையான சீக்ரெட். நீங்கள் இந்த உணர்வுகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தால் இங்கே எல்லாமே வீண்தான். இதை மட்டும் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா இங்கே எல்லாமே மாறும். எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே மாறி நிற்கிறத நீங்கள் பார்த்து ரசிப்பீங்க. இந்த மாதிரி law of attraction சம்மந்தமான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.